அனைவருக்கும் வணக்கம். நான் கௌதம்ங்க, அன்னூர் பகுதியிலேருந்து இருக்கேன். நான் வந்து நெட்சர்ஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லா பக்கம் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரும்பத்துப்பட்டி நியரில் இருக்கோம். வந்து தர்பூசணி பயிர் பண்ணியிருக்காங்க. இப்போ விவசாயி வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் ராஜாராம் இருக்கார். Welcome sir, வணக்கம்.
ம்.
நம்மளோட
வணக்கங்க. என் பேர் ராஜாராம். நான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தர்பூசணி எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு வருஷங்க. மொத மொதல்ல பண்ணும்போது கௌதம் சார் மூலியமாக எனக்கு நெட் சார் பரிமுகமாச்சு. இது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஆர்கானிக் பண்ணணும்னு நினைக்கும்போது அது எப்படி பண்ணுறது என்னன்னு தெரியல. ஆனால் நார்மலாகவே நம்ம எந்த ஒரு சோர்ஸ் இல்லாதங்காட்டி பார்த்தீங்கன்னா, வெளியில் போய் ஆர்கானிக் ப்ராடக்ட் வாங்குறது எனக்கு தெரியல. அப்போ நான் வந்து நெட்சர்ஃப் வந்து பரிந்துரைச்சாருங்க கௌதம் சார். நான் ஃபஸ்ட் வருஷம் ரிசல்ட் இப்போ இதுதான் பார்க்குறேங்க. எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. ஈல்டும் பார்த்தீங்கன்னா மற்ற இதில் கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஈல்டு நல்லா வந்திருக்குங்க.
இப்போது இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டி லோடு பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகேங்க.
இன்றைக்கி வந்து லோடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காய்களும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல குவாலிட்டி வந்திருக்கு இல்லைங்களா? இந்த காய் எடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடச்ச காய்ங்க. காய் வந்து நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க?
டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.
டேஸ்ட் வைஸ் அருமையாக இருக்குங்க.
நல்லா ஆர்கானிக் டேஸ்ட்.
நல்லா இருக்குங்க.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து தர்பூசணின்னு சாப்பிட்றக்கே இன்றைக்கி பயம். என்ன காரணம்னு கேட்டால் இன்றைக்கி ரசாயன உரங்கள் அதிகப்படியாக பயன்படுத்தி அதனுடைய தாக்கங்கள் விளைவுகள் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இது முழுக்க முழுக்க நம்ம நெட்சர்ஃப் ப்ராடக்ட்டில் கொடுத்து பண்ணது. நல்லா கலரும் பார்த்தா ரெட்டிஸ் இருக்குங்க. நல்லா ரெட்டாக வந்திருக்கு. காயினுடைய வெயிட் எப்படி சார் வருது பார்த்தீங்களா சார்?
எனக்கு ஆவரேஜ் எல்லாமே 5 கிலோக்கு மேலே தான் இருக்குங்க.
சரிங்க.
அதே மாதிரி மேக்ஸிமம் 8 கிலோ வரைக்குமே எனக்கு இதில் ஈல்டு வந்திருக்குங்க. அது 8 கிலோங்கிறது ஒரு 25% மேலே இருக்கிற எல்லாமே 8 கிலோவாக தான் இருக்குங்க.
சரி சரிங்க சார். நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் சார்.
தொடர்ந்து பண்ணணும், எல்லாத்துக்கும் பரிந்துரைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
மிக்க நன்றிங்க.
ம்.